நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் 40 தொகுதிகளிலும் வெற்றியடைந்தால் அடுத்த பிரதமர் ஸ்டாலின் தான் என்ற விமர்சனம் தற்பொழுது எழுப்பப்படுகிறது. சொல்ல போனால் அடுத்த பிரதமர் ஸ்டாலின் அவர்கள் இருந்தால் இந்தியாவை வல்லரசாக நாங்கள் மாற்றுவோம் என்பதற்கேற்ப திமுகவின் நிர்வாகிகள் தற்பொழுது பிரச்சாரமும் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். கருத்து கணிப்புகள் அடிப்படையில் இவர்களது செயல்பாடுகளும் அமைந்திருக்கிறது. மேலும் இந்த தகவல் இந்தியா கூட்டணிக்கு சென்றதன் காரணமாக திமுகவை இந்தியா கூட்டணியிலிருந்து விலகுவதாக தற்பொழுது தலைமை அறிவித்திருப்பதாகவும், காங்கிரஸ் மற்றும் மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் திமுக இந்த ஏற்பாடுகளை செய்து வருவது மனதை மிகவும் மோசமான சூழ்நிலைக்கு ஏற்படுத்தியிருப்பதாகவும், ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்தியாவை வெல்ல முடியும், ஆனால் ஸ்டாலின் அவர்களது செயல்பாடுகள் முற்றிலுமாக மோசமானதாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. இது மட்டுமல்லாமல் இந்திய பிரதமராக வருடத்திற்கு வருடம் ஒரு நபரை தேர்வு செய்ய வேண்டும். அதாவது முதல் வருடம் மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள், இரண்டாவது வருடம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்பதற்கேற்ப 5 வருடங்கள் 5 முதல்வர்களை பிரதமராக வைக்க வேண்டும் என்பதற்கேற்ப ஆலோசனையும் ஸ்டாலின் அவர்கள் நடத்தியிருப்பதாகவும் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு வரைமுறை இல்லாத ஒரு திட்டம் என்பதற்கேற்பதான் தற்பொழுது பாஜகவினர்கள் கூறி வருகிறார்கள். இவர்கள் பிரதமர் போட்டிக்கு தகுதியானவர்களே கிடையாது, ஏன் முதல்வர்கள் பதவிற்கே தகுதியானவர் இல்லை என்றும் அண்ணாமலை அவர்கள் பகிரங்க குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். இத்தகையவர்கள் பிரதமராக வரலாமா என்பதை மக்கள் தான் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்க வேண்டும். தற்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் பதவிற்கு ஆசைப்படுவது சரியா என்பதையும் கூறுங்கள். இதனால் இந்தியா கூட்டணியிலிருந்து திமுகவை விலக்குவது சரியாக இருக்குமா? இந்தியா கூட்டணி முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திமுகவை வேண்டாம், திமுக இல்லாமலே நாங்கள் ஆட்சியை அமைப்போம் என்பதற்கேற்ப அவர்களது திட்டமும் தற்பொழுது பாஜகவிடம் வெல்லுமா அல்லது பாஜக இந்தியா கூட்டணியை வீழ்த்துமா என்பதையும் உங்களது கருத்துக்களை லைக் மூலியமாக தெரிவிங்கள்.